ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே யமுனாவும் கங்காவும் அப்படியே பேசின்னு இருப்பாங்க. என்னக்கா உம்முன்னு இருக்கிற நம்மது என்னடி பண்ணுறது, அங்கே அம்மா வீட்டில் பண்ணுற அலுப்பறை தாங்க முடியலடி நம்மது என்னக்கா பண்ணுது அம்மா நம்மது பின்ன விஜய்க்கு வந்து அப்படியே பார்த்து பார்த்து செய்யுதுடி. எதை கேட்டாலும் விஜய் தம்பிக்கு விஜய் தம்பிக்கு அங்கே சொத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே நம்ம வீட்டிலோட வந்து இருந்திருக்கு, அதை நம்ம மனம் கோணாத பார்க்கணுன்ட்டு எல்லாமே விஜய்க்குனே பார்த்து செய்யுதுடி. அது என்னவோடி காவேரிக்கும் அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அந்த வீட்டில், நம்மளெல்லாம் எதையுமே மதிக்க மாட்றாங்களேன்னும் போது அதுக்கு யமுனா வந்து சொல்லும், என்னக்கா பண்ணுறது, அவள் என்ன தான் பண்ணுறான்னு தெரில, எல்லாரையும் காவேரியை பார்த்தாலே அப்படியே காவேரி காவேரி என்னடி நெத்தியில் போது இல்லைக்கா எனக்கும் நிவினுக்கும் சரியான சண்டைன்னும் போது என்னடி நிவின் ஏதாவது அடிச்சிட்டாரான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கான்னும் போது அதுக்கு கங்கா வந்து சொல்லும், இப்போ கூட பாரு நான் போவாத வேலை செய் மாமான்னு நான் சொன்னேன், பார்த்தா அம்மா கறி கேட்டாங்கன்ட்டு இது பாரு மாமா எவ்வளோ வேலை இருக்குது, ஒரு கல்யாண பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸு டெலிவரி பண்ணோம், அதெல்லாம் விட்டுட்டு இப்போ ரொம்ப கறி முக்கியமாக விஜய்க்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணோன்ட்டு மாமா எவ்வளோ சொன்னாலும் கேட்காத கறி வாங்க கொடுக்க போகிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலன்னும் போது அதுக்கு கங்கா வந்து சொல்லும், அவள் நிஜமாகவே அதிர்ஷ்டக்காரி தாண்டி, எல்லார்கிட்டேயும் வந்து அப்படியே நல்லவளாக நடித்து எல்லாருமே காவேரி காவேரினாலே அப்படியே உருகுறாங்க, அப்போ நம்மளாம் என்னடி பண்ணுறோன்னும் போது எப்போவுமே உண்மையை சொன்னாலே அப்படி தான்க்கா எல்லாருக்குமே கசக்கும்க்கா ஆன்ட்டு.